நாற்றாங்கால் தயாரிப்பு செய்து பயனடைந்த அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையம் தாலுக்கா சிறுவைச்சேரி கிராம வேளாண்மையாளர் K.முருகேசன் அவர்கள் தரும் யோசனைகள்.
நாங்கள் வந்து ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக சுமார் இருபத்தஞ்சி வருஷமாக நர்சரி போட்டுட்ருக்குறோம். நாங்கள் வந்து த எங்களுக்கு வந்து கேவிகே மூலயமா பயிற்சி கொடுத்து ஒட்டு கட்ட ஒட்டு செடிகள் மா, கொய் கொய்யா, பெருநெல்லி, மிக முக்கியமாக முந்திரி, முந்திரியில் விஆர்ஐ த்ரீ ஹச் ஒன் அப்படிங்கிற ரகத்தெல்லாம் ஒட்டு கட்டி கொடுக்குறோம். தரமான கன்றுகளாக கொடுக்குறோம். அதேமாரி மாங்கன்றை கொடுக்குறோம், பெருநெல்லி ஒட்டு கட்டி கொடுக்குறோம். மரக்கன்றுகளில் மகோகனி, வேங்கை, செம்மரம், ரோஸ்வுட்டு எல்லா மரக்கன்று, வேம்பு, கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வகையான மரக்கன்றை அஞ்சு அடியிலேருந்து ஆறு அடி வரையும் வளர்த்து முப்பது ரூபான்னு கொடுக்குறோம். எங்கள் முந்திரி கன்று வந்து கிட்டத்தட்ட பதினேழு மாநிலத்துக்கு ஒட்டு கட்டி கொடுத்துட்ருக்குறோம். நாங்கள் வந்து வருஷத்துக்கு சுமார் ஒரு ஐம்பதாயிரத்துல ஒரு லட்சம் வரலையும் நாங்கள் ஒட்டு கட்டி ஹச் ஒன்று விஆர் த்ரீயும் ஒட்டு கட்டி தருவோம். அதேமாரி மரக்கன்று நிறையா உற்பத்தி பண்ணி தருவோம். நிலம்பூர் தேக்கு, ஆப்பிரிக்கன் காயா எல்லா கன்றும் நாங்கள் எல் எல்லா மரச்செடிகளும் உற்பத்தி பண்ணி விவசாயிகளுக்கு குறைஞ்ச விலையில் தரமான கன்னாக கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். குவாரிக்காரங்க வந்து செம்மண் வந்து ஒரு யூனிட்டு மூவாயிரரூவான்னு எங்களுக்கு கொண்டாந்து கொடுக்குறாங்க. அதுதான் அப்புறம் வந்து இப்போ கவர் வெளியில் வாங்குகிறோம். ஜனங்க வந்து ஆயிரத்துக்கு முந்நூறுரூவான்னு எங்களுக்கு வந்து கவர் பிடிச்சி கொடுக்குறாங்க. அதுலேருந்து நாங்கள் மரக்கன்று உற்பத்தி பண்ணுவோம். ஒட்டு கட்டுற கன்று, தாய் செடி உற்பத்தி பண்ணுவோம். எல்லா கன்றுமே வந்து செஞ்சு கொடுக்குறோம். மாத வருமானம் இல்லை, எங்களுக்கு வந்து வருட வருமானம் தான் ஒரு சீசனுக்கு. மரக்கன்று வந்து இந்த க திருமணத்துக்கு தாம்பூல கன்று கொடுக்குறோம். அதெல்லாம் வந்து ஒரு மாத வருமானம். அடுத்தது மரக்கன்று வந்து மாத வருமானம். முந்திரி மட்டும் வருஷத்துக்கு ஒரு வருஷத்தான பயிர், அது அது வருட வருமானத்தில் சேரும். வருஷத்துக்கு ஒரு மூ ஒரு அஞ்சு லட்ச ரூபா முதலீடு வச்சோம்னா குறைஞ்சது ஒரு மூணு லட்ச ரூபா எங்களுக்கு லாபம் கிடைக்கும். விவசாயிங்களை வந்து லோக்கல்லே வாங்குவாங்க. முந்திரி கன்று தரமான முந்திரி கன்னாக இருக்கிறதால இந்தியாவில் பதினேழு மாநிலத்துக்கு இங்கே செலுவச்சேரி கன்று ஏற்றுமதி பண்ணுறோம். ஒரு நூறுலேருந்து நூற்றி ஐம்பது குடும்பம் வந்து நாங்கள் வந்து நர்சரி தொழில், எங்களுக்கு அதான் தொழிலே. ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக அதான் செஞ்சிகிட்ருக்குறோம். அதுக்கு வந்து சோழமதேவி ரீடு வந்து எங்களுக்கு ஒரு போ எங்களுக்கு போதிய பயிற்சியும் அவங்களுடைய வழிகாட்டுதலையும் நாங்கள் மிக சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். எல்லாருமே ஒரே ரேட்டு தான். கன்று தான் தரமான கன்னாக இருக்கிறதுல வாங்கிட்டு போவாங்க. நாம் அதேமாரி தரமான கண்ணை வைக்கணும்னு சொல்லிட்டு எல்லாருமே ஆர்வத்தோடு அதை கன்று தரமாக இருக்கணுங்க தான் நினைப்போம் ஒழிய எங்களுக்குள்ள போட்டி பொறாமெல்லாம் இருக்காது. எங்களுக்கு வந்து தோட்டக்கலை மற்றும் மலைப்பயிர்கள் துறை வந்து ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி ஏழு அப்படின்னு நினைக்கிறேன். அப்போ வந்து எங்கள் இருபத்தஞ்சி ஹெக்டரு இருபத்தஞ்சி விவசாயத்தை தேர்ந்தெடுத்து தாய் மரம் கொடுத்தாங்க, விஆர்ஐ த்ரீ கொடுத்தாங்க. அதை வச்சு தான் நாங்கள் எல்லாம் ஒட்டு கட்டிக்கிட்டு இருக்கிறோம். பூ வளர்ச்சி ஊக்கி நோய் இப்போ நோய் த பூச்சி மருந்து இது பூச்சி அடிச்சுன்னா நாங்கள் வந்து சோழ மாதிரி ரீடை ரீடை தொடர்பு கொள்ளுவோம். அங்கேருந்து வந்து எங்களை நேரடியாகவே பார்த்துட்டு என்னென்ன செய்யுங்கன்னு சொல்லுவாங்க. சரியான அறிவுரை வழங்குவாங்க. நாங்கள் அதை பயன்படுத்திக்கிறோம். கடலை புண்ணாக்கு தான் ஊற வச்சு கடலை புண்ணாக்கு கொடுப்போம். அடுத்தது பாக்கெட்டு பிடிக்கும் போதே எருவு, தொழு எருவு, ஆட்டு ஆட்டு எருவு வந்து நாலு யூனிட்டுக்கு ஒரு யூனிட்டு, நாலுக்கு ஒன்று கலந்து போடுவோம். இது வந்து ஒரு லாபகரமான தொழில். தரமான கண்ணை உற்பத்தி பண்ணி கொடுக்குற யாரும் ஆர்வம் இருக்குங்க. இதில் வந்து செஞ்சால் நிச்சயம் நல்ல லாபம்தான். இது இப்போ என்கிட்ட வந்து எங்கள் சிலுவைச்சேரி கிட்டத்தட்ட ஒரு ஏழு கிராமம் வந்து வேலைக்கு வருது. நாங்கள் எங்கள் நூறு நூற்றம்பது நர்சரிக்கும் ஏழு கிராமத்தில் ஒரு நாளைக்கு ஒரு நர்சரிக்கு அஞ்சு பேர்னு கிட்டத்தட்ட ஒரு இரநூறு முந்நூறு பேர் வந்து ரெகுலராக வேலை செஞ்சிட்ருக்குறாங்க வருஷம் முழுக்க. அது ரெகுலர் வருமானம்.
மேலும் விவரங்கள் பெற வேளாண்மையாளர் கே முருகேசன் அவர்களை பூஜ்ஜியம் எட்டு ஒன்பது ஏழு மூன்று ஏழு ஆறு நான்கு மூன்று ஒன்று ஆறு என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.